சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் இல்லறவியலில் பொறையுடைமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் அறிந்து அடங்கி அஞ்சி நேர்ந்ததை செய்து கிடைத்ததை கொண்டு வாழ்ந்தவருக்கு எக்காலத்திலேயும் துன்பம் இல்லை என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். வேற்றுமை இன்றி இருவர் நட்பு செய்த காலகட்டத்தில் ஒருவரிடம் தெளிவில்லாத ஒழுக்கம் தோன்றும் பொழுது பொறுக்கும் அளவு மற்றவர் பொறுத்து கொள்ள வேண்டுமா? பொறுக்க முடியாத நிலைமை வரும் பொழுது பிறர் அறியும் வண்ணம் தூற்றாமல் அவர்களை விட்டு தூரமாக விலகிவிட வேண்டும் என்கிறது இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 75. வேற்றுமை இன்றி கலந்திருவர் நட்டக்கால் தேற்றா ஒழுக்கம் ஒருவன் கண் உண்டாயின் ஆற்றும் துணையும் பொறுக்க பொறானாயின் தூற்றாதே தூரவிடல். நண்பனிடத்தில் பொறுக்கும் அளவு பொறுத்து கொள்ள வேண்டும். பொறுக்க முடியாத நிலைமை வந்தால் தீங்கு செய்யாமல் விட்டு தூரமாக விலகிவிட வேண்டும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.